Welcome to free style ஐம்பொன் jewellery. இன்றைக்கி நம்ம free style ஐம்பொன் ஜுவல்லரிலேருந்து என்ன பார்க்க போகிறோன்னா, முகப்பு வச்ச கொடி மாடல் தான் பார்க்க போகிறோம். இந்த கொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்கம் வேலை செய்கிற ஆசாரிங்களை வச்சு தான் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இந்த கொடிக்கு மேலே 150 மில்லிகிராம், 200 மில்லிகிராம்னு அரை கிராம் வரைக்கும் கோல்டு ஏற்றி கொடுக்குறோம். நீங்கள் ரெகுலராகவே யூஸ் பண்ணிக்கலாம். இச்சிங் ப்ராப்ளம் 100% வரவே வராது. உங்களுக்கு கலர் போனாலும் ஐம்பொன் கலர் மாதிரி தான் வரும். உங்களுக்கு கவரிங் செயின் மாதிரி ஆகவே ஆகாது. உங்களுக்கு ஏதாவது கொடி கஸ்டமைஸ் பண்ணணுனாலும் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். எனக்கு கனமாக வேணும், இல்லை 2 பவுனில் வேணும், 3 பவுனில் வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாலும் கஸ்டமைஸ் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம யூடியூப் சேனலில் இதுக்கு முன்னாடி நிறையா வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு பார்த்துட்டு அதில் எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயிலேருந்து எல்லாமே சொல்லிவிடுவோம். நீங்கள் பணம் கட்டி தான் ஆர்டர் போடுற மாதிரி இருக்கும். கேஷ் ஆன் டெலிவரி நம்மக்கிட்ட கிடையாது. பணம் கட்டிட்டு அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 2லேருந்து 3 நாள் கையில் ஸ்டாக் இருந்து, ஹேண்ட் ஸ்டாக் இருந்ததுன்னா 2லேருந்து 3 நாளில் வந்துடும். இல்லை செஞ்சு தர மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு 7லேருந்து 8 நாள் ஆகும். நேரில் வந்து வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். நம்ம கடை பார்த்திங்கன்னா ஈரோட்டில் தான் இருக்குது. ஈரோட்டிலேருந்து சித்தோடு போகிற வழியில் தண்ணீர் பந்தல் பாளையம் ஸ்டாப் நேம் பார்த்திங்கன்னா தண்ணீர் பந்தல் பாளையம் டிமார்ட்டுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட். நம்ம கொடுக்குற எல்லா தாலி கொடியிலையும் ரியல் கோல்டு 24 கேரட் ரியல் கோல்டை ஏற்றி கொடுக்குறோம். அதனால் உங்களுக்கு இச்சிங் ப்ராப்ளம் வரவே வராது. உங்களுக்கு எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.